இறந்ததாக கருதி மயானத்திற்கு தூக்கிச் செல்லப்பட்ட மூதாட்டி திடீரென உயிருடன் எழுந்து அமர்ந்ததால் பீதியில் உறைந்து போயினர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சுரக்காய்பட்டியைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயது மூதாட்டி சின்னம்மாள் கடந்த பதினாறாம் தேதி பூச்சி மருந்து சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. மணப்பாறையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நிலை மோசமானதால் உறவினர்கள் சின்னம்மாளை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அதன் பிறகு பேச்சு மூச்சில்லாததால் சின்னம்மாள் இறந்துவிட்டதாக கருதி மயானத்திற்கு தூக்கி சென்றனர். அங்கு அவருக்கு இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகளை தொடங்கலாம் என்று நினைத்த உறவினர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. இறந்ததாக கருதப்பட்ட மூதாட்டி சின்னம்மாள் திடுக்கென கண் விழித்து எழுந்தார். இதைக் கண்டு பீதியில் உறைந்த உறவினர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை. குழப்பம் கலந்த மகிழ்ச்சியுடன் மூதாட்டியை தூக்கிக் கொண்டு மீண்டும் மருத்துவமனைக்கு ஓடி சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தற்போது அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
யாருன்னு பாரு. அந்த போட்டோ எடுக்கிறா பாரு. நீ நல்லா இருக்கிறேன்னு சொல்றா பாரு. நீ நல்லா இருக்கிற அப்படிங்கிறா. இங்க வர கேளு.
நல்லா இருக்கிறேன் எனக்கு.
ஆ ஆ ஆஸ்பத்திரிக்கு போறோம் நாங்க.
நல்லா இருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.